அப்புறம் நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பிரச்சனையாக போய்க்கிறது ஒன்று உத்தம்ம பஞ்சாயத்து இன்னொன்று வந்து மைக்கேல் ராயப்பன் ஏன்னா இது ரெண்டுமே ரெண்டு ஹீரோவும் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன் சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன் ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்ணுறதே பெரிய மேட்ரு சிம்பு டேரக்டராக போட்டு நான் படம் எடுத்தேன் அப்போ எனக்கு பேசுகிறதுக்கான ரைட்ஸ் நிறைய இருக்குது அதே மாதிரி கமல் சாரை வச்சு உத்தமன் வில்லன் படம் எடுத்தாங்க இவங்க திருப்பதி பிரதேசு அந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா அந்த டைம் நான் தான் செக்ரட்டரியாக இருந்த கவுன்சிலில் அந்த டைம் வந்து நடந்தது என்னங்கிறது வந்து என்னவோ இருக்கட்டு ஆனால் அந்த அன்றைய பிரச்சனையில் வந்து கமல் சார் வந்து லெட்டர் எழுதி எழுதி போட்டு கொடுத்தாருங்கிறது உண்மை ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டரை வந்து அதுக்கு அடுத்த ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து இவங்க ஒரு பைசா கூட போடல மெயின் ஃபண்டிங் பண்ண வந்து ஈராஸ் ஃபண்டிங் கொடுத்தாங்க அந்த ஃபண்டிங்கை செட்டில் பண்ணது ஞானவல் ராஜா அதனால் அதுக்கு அடுத்த நாளே ஞானவல் ராஜாவுக்கு டோட்டலாக அந்த லெட்டரோட ரைட்டை வந்து ராஜாவுக்கு சரண்டர் பண்ணிட்டாங்க இதனால் திருப்பதி பிரதேசத்துக்கு எனக்கு தெரிஞ்ச எந்த வித சம்பந்தமும் இல்லை கேட்குறதுக்கு அப்படியே கேட்கணுன்னா இந்த ரைட்ஸ் வந்து கேட்கணும்னா ஒரு ஞானவல் ராஜா தான் கேட்டாகணும் அது ராஜாட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் என்றைக்காக தான் கமல் சார்க்கு சப்போர்ட்டு தான் அப்படின்னு சொன்னார் ஒரு மதுரை அன்பிச்சலே எனக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் கொதிச்சுருந்து இன்ட்ரிவியூ கொடுத்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கலைஞன் ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலைங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நான் வந்து கமல் சார் இப்போ டேட்டு கேட்குறக்கோ இதுக்கோ ஜால்ராக்கா சொல்லலை ஏன்னா ஒன்றுக்கு மூணு படம் கமல் சார் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் இவங்கெல்லாம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க தானு வந்து ஒரு படம் தான் எடுத்திருக்காரு இவர் திருப்பதி பிரதேசம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க நான் மூணு படம் எடுத்திருக்கேன் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டு படம் கோ ப்ரொடியூசராக ஒர்க் அது போக பத்தொம்பது படம் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன் ராஜ்கமலில் அப்போ எனக்கு தெரியும் கமல் சாரை பற்றி டெஃபினெட்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மே மாதம் அவர் கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் இவங்களால் பணம் ரெடி பண்ண முடியல இதுதான் உண்மை அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் இவங்க தான் ஃபோன் பண்ணி ஏன்னா இதுக்கு வேணால் அருள்பதியும் திருப்பூர் சிவத்துக்கும் தெரியும் அவங்கள கேட்டால் தெரியும் அதுக்கப்புறம் இவங்க தான் பணம் ரெடி பண்ண முடியல நீங்கள் டேட்டு வேறு யாருக்கா கொடுத்துருங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அன்றைக்கே முடிஞ்சு போச்சு இப்போ திருப்பி திருப்பி இவ்வளோ பெரிய ஒரு நாயகன் ஒரு கமல் சாரை வந்து இவ்வளோ தூரம் மாற்றி மாற்றி எல்லோரும் வச்சு செய்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்குது ஒரு சினிமா ரசிகனா நான் வந்து இப்போ நானும் வல்லவன் படம் எடுத்தேன் உண்மையாக ரைச்சுருந்தால் நான் தான் கேட்கணும் சிம்புட்ட நான் இன்றைக்கி வரைக்கும் கேட்டது இல்லையா ஏன்னா சிம்போட் டேரக்டராக வச்சு படம் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி வரைக்கும் சிம்போட்டை படம் பண்ணி பண்ணிக்கூடும் கேட்டதில்லை ஏன் கமல் சாட்டையும் கேட்டதில்லை என்ன என் பொசிஷன் என்ன தெரியல இருக்கும் நான் இது வரைக்கும் யாருக்கும் நூறுரூவா கடன் கிடையாது இண்டஸ்ட்ரியில் நெஞ்ச நிமித்தி தான் தெரியுறேன் யாருக்கும் நூறுரூவா பேலன்ஸ் கிடையாது எந்த டெக்னிஷியக்கும் பேலன்ஸ் கிடையாது எல்லோரும் அது பேசுகிறக்கு தகுதி இருந்தால் இதெல்லாம் இருந்து பேசுனா இல்லை ஒரு அர்த்தம் இருக்குது அப்போ இண்டஸ்ட்ரியில் உள்ள தரும் பேலன்ஸ் வச்சுருக்கவங்க பேசுனா எல்லோருக்கும் செட்டில் பண்ணிட்டு பேசுங்க அதை இதுதான் என்னோடய தாய்மான கருத்து நன்றி வணக்கம்